ஒரு ஊரில் ஒரு இளம்பெண் பால் விற்று ஜீவிதம் செய்து வந்தாள். அவள் தினமும் தன்னிடம் இருந்த ஒரு பசுமாட்டிலிருந்து பாலை கறந்து அதை ஒரு குடத்திலிட்டு தன் தலையில் வைத்து எடுத்து சென்று வியாபாரம் செய்து வந்தாள். தான் ஏழையாக இருக்கிறதுனால தான் இப்படி தினமும் பால் விற்று ஜீவிக்க வேண்டி உள்ளதே, என் போன்ற மற்ற பெண்களெல்லாம் விதவிதமாக ஆடை அணிந்து எடுப்பாக செல்கிறார்களே என தன்னுள் மிகுந்த கவலையுடன் இருந்தாள். ஒரு நாள் அவள் வழக்கம் போல பாலை கறந்தெடுத்து குடத்தினுள் விட்டு அதனை விற்பதற்காக தெருவீதி வழியே சென்று கொண்டிருந்த போது தன் வாழ்க்கை தரத்தை எப்படி முன்னேற்றலாம் என கற்பனை செய்தபடி தலை மீது பால் குடத்தை வைத்து கொண்டு நடந்து கொண்டிருந்தாள். சரி, இன்னைக்கு பாலை விற்று வர பணத்தில் சில கோழி குஞ்சுகள் வாங்குவேன். அவை வளர்ந்து பெரிதானதும் அவைகளை விற்று வரும் பணத்தில் 2 ஆட்டுக்குட்டி வாங்குவேன். அவை வளர்ந்ததும் அவற்றை விட்டு இன்னொரு பசுமாடு வாங்குவேன். அவற்றை கொண்டு ஒரு பெரிய மாட்டு பண்ணை வைப்பேன். அதில் வேலை செய்கிறதுக்கு நிறைய பெண்களை வேலைக்கு வைப்பேன். வருமானம் பெருகினா நான் பலவிதமான ஆடை அணிகளையும் நகைகளையும் வாங்கி அவற்றை அணிந்து கொண்டு மற்ற பெண்களெல்லாம் என்னை பார்த்து அதிசயிக்க மாதிரி உல்லாசமாக இப்படி நடப்பேன் என தலையில் பால்குடம் இருந்ததை மறந்து அதை பிடித்திருந்த கையை எடுத்து ஸ்டைலாக நடக்க ஆரம்பிச்சிட்டா. அப்புறம் என்ன பரிதாபம், அவள் நடந்த நடையில் இருந்த பால், தலையில் இருந்த பால் கீழே கொட்டி குடமும் உடஞ்சி போச்சு. அவளுக்கு அன்றைய பால் வியாபாரம் நஷ்டமடைந்ததோட பால் குடமும் வேறு வாங்க வேண்டிய நிலை வந்துருச்சு. அப்போதுதான் அவள் எந்த ஒரு காரியமும் நடந்து முடிக்கிறதுக்கு முன்னாடி அதை எண்ணி திட்டங்கள் போடக்கூடாதுங்கிறத முடிவு பண்ணான். எந்த ஒரு செயலில் ஈடுபட்டாலும் அதை முதலில் கவனமாக முடிக்க வேண்டும். இடையில் வேறு நினைவுகள் வந்தால் நஷ்டம். அதனால் செய்யும் செயலில் எப்போதும் அவதானம் வேண்டும். இல்லையேல் பெரு நஷ்டம். இவ்வாறாக இந்த கதையின் நீதி நமக்கு எடுத்துரைக்கிறது. நன்றி.